Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலே ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலும் சற்று நேர ஆலோசனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 51வது வசனம். அவர்கள் இருந்த படவில் ஏறினார், அப்பொழுது காற்று அமர்ந்தது. இயேசு சீஷர்கள் இருந்த படகிலே ஏறினார், உடனே காற்று அமர்ந்தது. அல்லேலூயா. மார்க் எழுதின சுவிசேஷம் 6 அதனுடைய 47 48வது வசனம் எல்லாம் வாசித்து நாம் பார்க்கும்போது, இயேசு சீஷர்களை தனியாக அனுப்பி வைத்துவிட்டு அவர் தனியாக ஒரு இடத்திலே அமர்ந்து ஒரு மலையின் மேல் உட்கார்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறார். சீஷர்கள் இப்போ தனியாக போய் கொண்டிருக்கிறாங்க. இப்போது இந்த படகிலே இயேசு இல்லை, சீஷர்கள் மாத்திரம் போய் கொண்டு இருக்கிறாங்க. இயேசு சீஷர்களை மாத்திரம் அனுப்பி வைத்துவிட்டு இவர் தனியாக ஜெபிக்கிறார். அப்போது இவர்கள் தனியாக போகும்போது தான் நடுக்கடலிலே காற்று எதிராக வீசுகிறது. சீஷர்கள் ரொம்பவே கலங்கி பயந்து அவங்க தண்டு வலிக்க முடியாதபடிக்கு ரொம்ப வேதனைப்படுறாங்க. ஆனால் படகு இருக்கிறது நடுக்கடலில், இயேசு இருக்கிறதோ கரையில். ஆனால் இயேசு அதை காண்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை. இயேசு கரையில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார், ஒரு மலையிலே தனித்திருந்து. சீஷர்கள் இருக்கிறதோ நடுக்கடலில் இருக்கிறாங்க. அங்கே தான் எதிர்காற்று. இப்போ எதுவுமே செய்ய முடியாது, ஏன்னா யாரும் உதவிக்கு இல்லை. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவங்க கலங்கி ரொம்ப வருத்தப்படுகிறதே இயேசு காண்கிறார். ஆமென். இந்த காலை வேளையிலே நாம் தனியாக நம்முடைய வாழ்க்கை படகிலே நாம் தனியாக பயணித்து கொண்டு இருப்போமானால், இயேசு இல்லாத ஒரு படகு, இயேசு இல்லாத ஒரு வாழ்க்கை நடுக்கடலிலே ஒருவேளை பிரயாணப்பட்டு கொண்டிருக்கலாம். ஏன்னா எந்த உதவியும் அற்ற ஒரு இடம்தான் நடுக்கடல். யாருடைய உதவியும் கிடைக்காத ஒரு இடம் நடுக்கடல். ஆமென். ஆனால் அதே இடத்துலையும் உங்களை காண்கிற ஒரு கர்த்தர் கரையில் இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் அப்படியே விட்டு விடுகிறவர் அல்ல, அமிழ்ந்து போகும்படியாக அவர் விட்டு விடுகிறவர் அல்ல. சீஷர்கள் அந்த இடத்துல அவங்க ரொம்ப வருத்தப்படுகிறதை, ரொம்ப கஷ்டப்படுகிறதை இயேசு காண்கிறார். கண்டுட்டு உடனே அவர் அப்படியே இருக்கலை. உடனே இந்த நாலாம் ஜாமத்திலே, நான்காம் ஜாமம் என்று சொல்லும்போது அதிகாலை 3 மணியிலிருந்து என்று சொல்லுகிறாங்க. சரியாக தெரியல. அதிகாலை 3 மணியிலிருந்து விடியற்காலம் வரைக்கும் என்று ஒரு கணக்கு வைத்திருக்கிறாங்க. அந்த அதிகாலை வேளை, அந்த நடு ராத்திரியிலே, அந்த 3 மணி வேளையிலே இயேசு சீஷர்கள் படுகிற வேதனையை பார்த்து, அந்த காற்று எதிராக இருந்து படகு அசைகிறதை பார்த்து இப்போ அமிழ்ந்து போவாங்களே என்று சொல்லி இயேசு அந்த நாலாம் ஜாமத்திலே நடந்து போகிறார், கடலின் மேல் நடந்து போகிறார். ஹல்லேலூயா. ஆனால் சீஷர்கள் இயேசுவை கண்ட உடனே ஆவேசம் என்று சொல்லி சத்தமிடுகிறாங்க, பயப்படுகிறாங்க.
அந்த கரையிலிருந்து இயேசு அனுப்பி விட்ட போது இயேசுவோடு கூட இருந்த அந்த சீஷர்களுக்கு இப்போ இயேசுவை அடையாளம் தெரியல. அவர் கடலின் மேல் தண்ணீர் மேல் நடந்து போன உடனே பயப்படுகிறாங்க. மலையாள பைபிளில் அது பார்க்கும்போது பூதம் என்று சொல்லி பயப்படுகிறாங்க. பூதம்னு சொன்னால் பிசாசு என்று சொல்லி பயப்படுகிறாங்க. இயேசுவை அடையாளம் கண்டுகொள்ள முடியல. இப்படி இருக்கும்போது இயேசு பக்கத்தில் போய்விட்டு கடந்து போகிறவர் போல காணப்பட்டார். ஹல்லேலூயா. இயேசு அவங்க பக்கத்தில் வந்துட்டு எதுவுமே செய்யலை. அப்படியே அவர் கொஞ்சம் அப்புறமாக போகிறது மாதிரி, கொஞ்சம் கடந்து போகிறது மாதிரி இயேசு என்ன செய்தார்? காணப்பட்டார். ஹல்லேலூயா. மார்க் எழுதின சுவிசேஷம் 6:49 அவர் கடலின் மேல் நடக்கிறதை அவர்கள் கண்டு ஆவேசம் என்று எண்ணி சத்தமிட்டு அலறினார்கள். அவர்கள் எல்லாரும் அவரை கண்டு கலக்கமடைந்தார்கள். உடனே அவர் அவர்களோட பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று சொல்லி அவர்கள் இருந்த படவில் ஏறினார். ஆமேன். ஹல்லேலூயா. இயேசு சீஷர்கள் பட்ட வருத்தத்தை கண்டு பக்கத்தில் போனது உண்மைதான். ஆனால் எதுவுமே முதல்ல அவர் செய்யவில்லை. ஹல்லேலூயா. அவர் கொஞ்சம் அவர் என்ன செய்தார்? கடந்து போகிறவர் போல் அவர்களையும் தாண்டி போகிறது மாதிரி காணப்பட்டார். ஏன்னா இவங்க ரொம்ப பயப்படுறாங்க. ரொம்ப பயப்பட்ட உடனே இயேசுவை அவர்களுக்கு அடையாளம் கண்டுகொள்ள தெரியவில்லை. ஹல்லேலூயா. இன்றைக்கு பல சூழ்நிலைகளில் நாமும் இப்படி நடுக்கடலின் அனுபவங்கள், யாரும் உதவுவாரற்ற ஒரு சூழ்நிலை தான் நடுக்கடலின் அனுபவம், ஒரு ஆழமான ஒரு அனுபவம். ஆமேன். யாரும் கரை சேர்க்க முடியாத ஒரு அனுபவத்தில் இருப்போம். ஆனால் சில அற்புதங்கள் நம்மை தேடி வரும்போது நம்முடைய விசுவாசங்கள் எப்படி காணப்படுகிறது? ஹல்லேலூயா. திடன் கொள்ளுங்கள், பயப்படாதுங்க, நான் தான். ஆமேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு யாரோ ஒருவரை பார்த்து இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, பயப்படாதுங்கள். ஹல்லேலூயா. எதிர்காற்றா இருக்கிறதா? ஹல்லேலூயா. நடுக்கடல் போன்ற அனுபவத்தில் இருந்து கொண்டிருக்கிறீங்களா? யாருமே உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, உதவுவாரற்று, யாரும் வர முடியாது, யாரும் பக்கத்தில் வர முடியாது, அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில் யாரும் உதவி செய்ய முடியாது, உலகத்தில் எந்த மனுஷனாலும் உதவி செய்ய முடியாத ஒரு போராட்டத்தில் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறீங்களா? இயேசு அந்த இடத்துல வருவார். ஆமேன். ஹல்லேலூயா. நடுராத்திரி 4ஆம் ஜாமத்தில் கடலின் மேல் நடந்து வந்த இயேசு இன்றைக்கு யாரோ ஒருத்தங்களுக்காக, யாரோ ஒரு குடும்பத்திற்காக, ஏதோ ஒரு நபருக்காக, ஹல்லேலூயா, ஏதோ ஒரு நபருக்காக கர்த்தர் 4ஆம் ஜாமத்திலே கடந்து வருகிறார். ஆமேன். ஹல்லேலூயா. கடந்து வந்து நீங்கள் பயப்பட்டால் கூட, நீங்கள் விசுவாசிக்காவிட்டால் கூட அவர் உங்களை பார்த்து சொல்ல போகிறார், பயப்படாதிருங்கள். ஆமேன். ஹல்லேலூயா. திடன் கொள்ளுங்கள். ஆமேன். ஹல்லேலூயா. நான் தான், நான் தான்ப்பா, நான் தான், பயப்படாத, நான் தான் வருகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, நான் தான் என்று சொல்லி அவர்கள் இருந்த படகுல் ஏறினார். அப்பொழுது காற்று அமர்ந்தது. ஆமேன். இயேசு இல்லாத படகு எதிர்காற்றிலே அமிழ்ந்து போகிற சூழ்நிலையில் தான் இருந்தது. ஹல்லேலூயா. ஆனால் இயேசு படவில் ஏறினார், காற்று அமர்ந்தது. ஆமேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு இயேசு இல்லாத வாழ்க்கை, இயேசு இல்லாத ஒரு பயணம் பயணித்து கொண்டிருக்கிறீங்கன்னா, இயேசுவை முதலாவது உங்கள் வாழ்க்கையிலே அவரோடு கூட நடக்க பழகுங்கள். ஆமேன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. நோவா தேவனோடு கூட சஞ்சரித்தார், ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்தார். அப்போ நாமும் ஒவ்வொரு நாளும் தேவனோடு கூட சஞ்சரிக்க பழகுவோம். ஆமேன். ஹல்லேலூயா. நாம் கர்த்தரோடு கூட சஞ்சரிக்கும் போது எப்பேற்பட்ட எதிர்காற்றும் நம்மை அணுகாது, எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் நம்மை அமிழ்த்தாது. ஹல்லேலூயா. இங்கே வந்து இயேசு தான் அனுப்பி விட்டிருக்கிறார் சீஷர்களை, நீங்கள் தனியாக போங்க. நான் நினைக்கிறேன், ஒருவேளை இயேசுடைய அற்புதத்தை சீஷர்கள் காண வேண்டும், இயேசு எப்படியெல்லாம் அற்புதங்களை செய்கிறார் என்று சீஷர்கள் கண்டு விசுவாசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தனிமையிலே அனுப்பி விட்டிருப்பார் என்று நான் நினைக்கிறேன். ஆமேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு இது மாதிரி சில அனுபவங்களை கர்த்தர் வாழ்க்கையிலே அனுமதித்திருப்பார். ஆமேன். நீ தனிமையிலே நீ போ. சின்ன குழந்தை நடக்க படிக்கும்போது ஒரு அடி எடுத்து வைக்கும், தொப்புன்னு கீழே விழும். தாய் அல்ல தகப்பன் கையை பிடித்து நடத்துவாங்க, திடீர்னு விடுவாங்க, ரெண்டு ஸ்டெப்பு முன்னவான்னு சொல்லி முன்ன நின்று கூப்பிடுவாங்க. அந்த பிள்ளை முன்ன அப்படி கால் அடி எடுத்து வைத்து நடக்கிறது போல கர்த்தர் சில விசுவாச பாதைகளிலே நம்மை பழக்குவிக்கிறதான ஒரு அனுபவம் தான் இது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நேரத்தில் நாம் கலங்க வேண்டாம். கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், பயப்பட வேண்டாம். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திடன் கொள்ளுங்கள். அவர்களோட பேசி, உங்களோடு கூட கர்த்தர் பேசி இந்த காலை வேளையிலே கர்த்தர் தருகிறதான ஒரு வாக்குத்தத்தம், திடன் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள், நான் தான் என்று சொல்லுகிறார். ஆமேன். ஹல்லேலூயா. ஏதோ ஒரு பிரச்சனையில், ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரும் உங்களுக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ண முடியாத ஒரு நடுக்கடலின் அனுபவத்தில் இருக்கிற யாரையோ பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள், நான் வந்திருக்கிறேன், உங்களுக்கு உதவி செய்ய நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி படகில் ஏறினார். காற்று அமர்ந்தது. ஆமேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஏதோ ஒருவருடைய வாழ்க்கையிலே ரொம்ப கொந்தளிப்பில் ரொம்ப அலைந்து கொண்டிருக்கிறீங்களா? வாழ்க்கை என்னும் படகு அலைந்து கொண்டிருக்கிறதா? இயேசு உங்கள் படகிலே இன்றைக்கு வரப்போகிறார். இந்த காலையிலே இயேசு வந்து மனக்குழப்பத்தில் இருக்கிற உங்களுடைய குழப்பத்தை மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. உங்கள் பிரச்சனை, உங்கள் போராட்டத்திலிருந்து இயேசு இந்த காலை வேளையிலே உங்களுக்கு விடுதலை தர விரும்புகிறார். கண்களை மூடுவோமா? செபிப்போமா? ஹல்லேலூயா. அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன் தகப்பனே. இயேசுவே, நீர் இல்லாத படகு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, நடு கடல்ல ஆண்டவரே எதிர்காற்றில் அலைவுபட்டது தகப்பனே. ஆனால் ஆண்டவரே, அந்த நேரத்தில் நீர் பார்த்து கொண்டு சும்மா இருக்கவில்லை ஆண்டவரே. அந்த நாலாம் ஜாமத்தில் கடல் மேல் நடந்து போய் சீஷர்களுக்கு உதவி செய்த தேவன், இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நடு கடலின் அனுபவத்தில் யாராவது இருப்பார்கள் என்றால், யாருமே உதவுவாரற்று, எந்த உதவியுமே இல்லாதபடி, யாருமே உதவி செய்ய முடியாத ஒரு தனிமையின் பாதையில் இருக்கிறாங்கன்னா, அந்த இடத்திலே நீர் நடந்து போவீராக ராஜா. ஆண்டவரே, எந்த ராத்திரியானாலும் கர்த்தாவே உம்மால முடியும் ஆண்டவரே, உம்மால் கூடாத காரியம் எதுவுமே இல்லை ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உதவி செய்ய வல்லவர் என்பதை தெய்வ பிள்ளைகளுக்கு உணர்த்துவீராக அப்பா.
அப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் போய் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், நான் தான் என்று சொல்லி ஆண்டவரே அவர்களை நீர் விடுவிக்க நீர் வந்திருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் அவர்களை விடுவித்து ஆண்டவரே அந்த இடத்துல ஒரு அற்புதமான மகிமையை காண செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். நீர் அப்படி செய்ய போகிறீர், நாங்கள் விசுவாசிக்கிறோம். பெரிய காரியங்களை உம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறோம். உம்முடைய வார்த்தையை கர்த்தர் ஆண்டவரை மகிமைப்படுத்துவீராக. உம்முடைய வார்த்தையை கர்த்தர் உறுதிப்படுத்துவீராக. சகல துதி கன மகிமையெல்லாம் அப்பா ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபத்தை கேளு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.